Hi, tea time coffee time எப்போதுமே ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் தான் இல்லையா? அந்த நேரத்துக்கு செம சூப்பராக பொருத்தமாக இருக்கும் முறுமுறுப்பான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்று உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதை பார்த்ததும் செய்யணும் போல தோணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், செய்வோம்.
ஹாய் நண்பர்களே, டீயாக காஃபி எடுத்துக்கிறப்போ அதோடு சேர்ந்தா சூப்பராக சாப்பிடக்கூடிய குர்குரேன்னு இருக்கும் ஸ்நாக்ஸ் தேடுறீங்களா? இன்றைக்கு நம்ம கிச்சனில் செய்ய டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸில் சூப்பராக செட் ஆகும் ஒரு அருமையான முறுமுறுன்னு குர்குருன்னு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். வீட்டிலேயே சுலபமாக பண்ணிக்கலாங்க, கடையிலே வாங்குறது மிச்சம். ஆனால் கிரன்ச்னு இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் உங்கள் டீ டைமில் செம்ம ஹைலைட் ஆகிடும். வாங்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப்பு நம்ம ரவை எடுத்துக்கலாங்க. இது வறுத்த ரவையா எடுத்துக்கலாம், இல்லை வறுக்காத நம்ம பேக்கெட் ரவை கூட எடுத்துக்கலாம். கடாயை எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்தது ஒரு கப்பில் ரவை எடுத்திருக்கோம். ஸோ ஒரு கப்பு ரவைக்கு நம்ம ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அதே கப்பில் அளந்து அப்புறம் நம்ம ரவை எடுத்தோமோ அதே ரெண்டு கப்பில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒன் ரெண்டு பாருங்க, நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். ஸோ இந்த நேரத்தில் வந்து லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ லைட்டாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம ரவை எடுத்தோம்ல, ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா ஃபுல்லாகவே போட்டுட்டீங்க அப்படின்னா அது கட்டி ஆகிடும். ஸோ கட்டி ஆகாத பட்சத்தில் நீங்கள் அந்த அளவுக்கு நல்லா போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மொல்லமாக போடணும். இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கெட்டியாக வர பதத்தில் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடி பிடிக்கக்கூடாது, பார்த்துங்க. அப்படியே கட்டியும் ஆகக்கூடாது. ஸோ அடுப்பானெல்லாம் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கெட்டி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் வந்து எடுக்கணுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல ஆற விட்டுடலாங்க. சுத்தமான ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் நம்ம வந்து அந்த வேக வச்ச ரவையை வந்து நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க ஒரு பாத்திரத்தில். வேக வச்ச ரவை வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து மாவு ஷேப்பில் வரணுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம மாவு பிசை மாதிரி பிசையுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் நல்லா. நேரத்தில் வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் ஊற்றி நல்லா பிசையலாம். எதுக்காக ஆயில் ஊற்றுறோம் அப்படின்னா நல்லா கெட்டி ஆகணும் மாவு. சப்பாத்தி மாவு எப்படி நம்ம உருட்டுறோம் அந்த பதத்தில் வரணும். இப்போ நல்லா நம்ம வந்து இப்படி போட்டு நல்லா பிசையணுங்க. அடியிலேருந்து நல்லா எடுத்து எடுத்து நல்லா பிசையணும். அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி அகலமான ஒரு பேஷனில் தான் உங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ நல்லா வந்து எண்ணெயை ஊற்றி நல்லா இப்படி பிசையுங்க. நம்ம எதுக்காக எண்ணெயை ஊற்றுறோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து முறுக்காட்சியில் தான் நாங்கள் நம்ம பிழிய போகிறோங்க. அதனால நல்லா வந்து இப்படி பிசைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பிசைறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அந்த முறுக்கச்சியில் போடும்போது நல்லா சாஃப்டாக அப்படியே கீ எண்ணெயில் வர அப்படியே இறங்கும். மாவு மாதிரி நல்லா உருட்டிட்டோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இப்போ ஒரு முறுக்கு அடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதை பிழியும் போது சூப்பராக வந்து சூப்பரான ஒரு ஷேப் வரும். இப்போ இதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடில் ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போது இந்த முறுக்கு அச்சில் உள்ளே போட்டுருங்க. அதுக்கு சைட்லேயும் நல்லா ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுற அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் சூப்பராக வரும் உங்களுக்கு. இப்போ இந்த நேரத்தில் வந்து சின்ன சின்னதாக வந்து உருட்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முறுக்கச்சில் உள்ளே போகிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ சொல்ல மாட்டேன் இதுனா ஸ்நாக்ஸ்னு. இது டீ அண்ட் காஃபி கூட ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இது ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இது என்ன ஸ்நாக்ஸு, இதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ இந்த நேரத்தில் இது க்ளோஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பராக ரொட்டேட் ஆகுது பாருங்கள், பம்பரம் மாதிரி ரொட்டேட் ஆகுது. அப்படியே ஃபுல்லாக டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக திருப்பிடலாம் டைட்டாக.
ஆன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெயை ஊற்றிட்டு ஹீட் எண்ணெய் ஹீட் ஆனதுமே சூப்பராக அப்படியே பிழிஞ்சு பிழிஞ்சு போடுங்க. சூப்பராக வருது பாருங்க.
போடும்போது உங்களுக்கு அப்படிதாங்க இருக்கும். பட் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். குறு குறு முறுமுறுன்னு சொல்லிட்டு ஒரு டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸு செம்மையாக இருக்குங்க. ஏன்னா இது ரவையில செஞ்சதுனாலையும். இப்போ சூப்பரான வந்து டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னடா இந்த மாதிரி திரி திரியா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம போட்டது இடியாப்ப அச்சில தாங்க போட்டிருக்கோம். பார்க்க ஓம் பொடி மாதிரி இருக்குது. ஆனால் எப்படியே இருந்தால் வந்தாலும் ப்ரெஸ் பண்ணி தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே நம்ம போட்டுட்டு சர்வ் பண்ணிடலாங்க.
வந்து ஒரு அதே எண்ணெயில் வந்து நம்ம பூண்டு தட்டி வச்சுருக்கோங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா பொன்னிறமாக வந்து வறுப்படணுங்க. பொன்னிறமாக நல்லா வறுப்பட்டுச்சுங்க. இதுவுமே எடுத்து தனியாக ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது பாதாமுங்க. ஸோ இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வறுப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே விழும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை எடுக்கும்போது. ஸோ இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாகவும் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் போட்டுட்டோம். அதுவும் நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மிதமான இதில் வந்து வறுப்பட்டுடுச்சு. ஸோ அதுவும் போட்டதுக்கு அப்புறமா அதே ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம முந்திரியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே நல்லா வறுப்பட்டுச்சுங்க. ஸோ இதெல்லாம் போடும்போது நல்லா டேஸ்ட் கூடுங்க. இன்னும் வாய்க்கு அப்படியே சாப்பிடும்போது அப்படியே மேன்மையாக இருக்குங்க. நல்லா வறுப்பட்டுச்சு. இதுவுமே ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி நம்ம வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க, பச்சை வேர்க்கடலை.
பாருங்க, இது நல்லா வறுப்பண்ணுங்க. அப்படியே இந்த தோல் லைட்டாக அப்படியே சுருங்கி வரணும், ப்ரௌன் கலர்ல ஆகணுங்க. ஸோ அடுப்பனால சிம்ல வச்சிருங்க. ஏன்னா இது வேர்க்கடலை போடும்போது உங்களுக்கு வெடிக்குங்க. வெடிக்கிற பக்குவத்தில் அப்படியே வரும், உங்களுக்கு வெடிக்கிற சவுண்டு வரும், டப் டப்புன்னு சவுண்டு வரும். நல்லா வறுபட்டுடுச்சுங்க. அண்ட் நல்லா தோலை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க வெடிச்சு வெளியே வந்துருச்சு. ஸோ இதுவுமே ஒரு பாத்திரத்துல நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. லாஸ்ட் பட் not the லீஸ்ட்டுங்க, அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு கைப்பிடி கருவேப்பிலைங்க. பச்சை பசேன்னு கருவேப்பிலையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுவுமே ஒரு பாத்திரத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. நம்ம வறுத்து வச்சது எல்லாமே இதில் கொட்டிடலாம். இப்போ எல்லாமே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே கையில் அப்படியே அப்படியே சூப்பராக வந்து இப்படி பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. அவ்வளோ எண்ணெய் இழுக்கவே இல்லைங்க. ஏன்னா இதில் நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கோம், அதுதாங்க ஹைலைட். இப்போ ரெண்டு கையை வச்சு அப்படியே நீங்கள் சூப்பராக அப்படியே உடைங்க எல்லாமே. நம்ம கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவையிலே உப்பு போட்டிருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நம்ம சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் புளிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், பட் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு நியர்பை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஃப்ரை பண்ணியிருந்தோம்ல, அதை எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கறி லீவ்ஸ், வேர்க்கடலை, பூண்டு, முந்திரி, பாதாம் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடலாம். பார்க்கவே பல பலன்னு மின்னுதுங்களா? பார்க்கவே இவ்வளோ மின்னுதுன்னா அப்புறம் சாப்பிடும்போது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பார்க்கவே அப்படியே சூப்பராக அப்படியே பாருங்களேன், அப்படியே இப்பயே சாப்பிடணும் போல இருக்குதுங்க. பல் சிறியவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு evening tea snacks time ready ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, சூப்பரான tea time evening snacks ready ஆயிடுச்சுங்க. டீ காபி குடிக்கிற ஒவ்வொரு மாலையும் இந்த மாதிரி டேஸ்டி ஸ்நாக்ஸ் இருந்தால் தாங்க நம்மளுடைய மாலை சூப்பராக கம்ப்ளீட் ஆகும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னா சாப்பிடும்போது அப்படியே மென்மையாக இருக்குங்க. இது குழந்தைங்களுக்கெல்லாம் டெய்லி நீங்கள் அப்படியே செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா உடம்புக்கும் நல்லதுக்கு தாங்க ரவை. இதில் நம்ம எதுவுமே ஆட் பண்ணலைங்க, ஆயில் கூட அவ்வளோ ஆட் பண்ணல. ஏன் அப்படின்னா ஆயில் வந்து நிறைய இழுக்கக்கூடாதுன்றதுனால தான் நம்ம வந்து அரிசி மாவு ஆட் பண்ணுறோம். சூப்பராக இருக்குது, பார்க்கவே பல பலன்னு இருந்துங்களா, இப்பயே வந்து சாப்பிடணும்னு தோணுதுங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து செஞ்சு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ டெய்லி ஒரு ரசம் சாதத்துக்கு, ஒரு சாம்பார் சாதத்துக்கு, இந்த குழந்தைங்களுக்கு டப்பாவில் போட்டு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுங்க. ஏன்னா வெளியில் வாங்குறது ஒரு ஹைஜீனிக்காக இருக்காது. அவங்க எப்படி செய்வாங்க, எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு அவங்க கொடுப்பாங்க, அதெல்லாம் நல்லாவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹோம்மேடாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சுலபமாகவே செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுங்க இது.
நீங்களும் சாப்பிட்லாம் மாடியில் உட்காந்துக்கிட்டு. இல்லை பிக்னிக் எங்கன்னா டூருக்கு போகிறீங்கன்னா கூட இதை கொண்டு போகலாம். சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். பேச்சுலர்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஹாஸ்டலில் இருக்கிற பசங்களுக்கு கூட ரொம்ப யூஸ் ஆகுங்க. சப்போஸ் உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் வாங்குறதோட அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்கிறபடி ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸை பார்த்து பார்த்து ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஷ் நல்லா வரும். என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி சிம்பிள் அண்ட் கிறிஸ்பியான ரெசிபிக்கு சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலைமேலே விடைபெறுவது. Take love you all, bye.